சங்கீதம் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் ஒன்பதாம் வசனம் வரை எங்கள் ஆண்டவராகிய கத்தாவே உன்னுடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு இருக்கிறது உன்னைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர் பகை பழிஹாரணையும் அடக்கி போட தேவிரீர் உம்முடைய சத்துக்களை நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணினீர் உமது விரல்களின் கிரியை ஆகிய உம்முடைய வானங்களையும் நீ ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன் நீர் அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர் மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடி சுட்டினீர் உன்னுடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்படுத்தினீர் ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடல்களில் சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் எங்கள் ஆண்டவராகிய கத்தாவே உடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதா இருக்கிறது சங்கீதம் எட்டாம் அதிகாரம் முடிவடைந்தது